நம்ம வீட்டை எப்போ சுத்தமாக வச்சிருக்கோமோ அப்போ எந்த கெஸ்ட்டும் வர மாட்டாங்க. அதுவே வீடு கலைஞ்சி, முக்கியமாக நம்ம kitchen அப்போதான் பயங்கர கிளம்சியாக இருக்கும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து பண்ணலாம்னு நினச்சி போய் உட்காந்துருப்போம். அந்த நேரம் காலிங் பெல் அடிச்சா அவ்வளோதான், ஐயோ யார் வந்திருக்காங்கன்னு தெரியலையே, வீடு வேற இப்படி கிடக்குதுன்னு பயத்திலேயே கதவை திறப்போம். பார்த்தா வீட்டுக்கு வராதவங்கலாம் அப்பதான் வருவாங்க. நம்ம யூடியூப் வச்சிருக்கோமா, அதை பார்த்துட்டு வீடியோ பார்க்குறேன், வீடெல்லாம் சூப்பராக நீட்டாக வச்சிருக்கேன்னு வாங்க. ஐயோ இந்த நேரம் பார்த்து இதை சொல்றாங்களேன்ட்டு அந்த நேரம் நான் யோசிக்கவே மாட்டேன், சரண்டர் ஆயிடுவேன். முக்கியமாக நம்மளை குறை சொல்ற கூட்டம் வந்துச்சுன்னா அவ்வளோதான். மாசத்துல 1-2 நாள் இப்படி நடக்கும். கரெக்டா அந்த நாள் பார்த்து தான் வந்திருப்பாங்க. எப்படி தான் தெரியுமோ தெரியல. ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன், வீடு கிளீனா இருக்கும்போது ஒரு பயலுங்க வர மாட்டாங்க, நீங்க வேணா நோட் பண்ணுங்கன்னு. அவரும் ஒரு 2-3 தடவை பார்த்துட்டு அது எப்படி திமிங்கலம் கரெக்டா சொல்றேன்னு கேட்டாரு. அப்பதான் எனக்கு ஒரு உண்மையே தெரிய வந்தது, இது யூனிவர்சல் ட்ரூத்னு. அன்னையில இருந்து மனுஷன் வீடு கிளீனா இல்லைன்னா போ போ போய் நீட்டாவே யாராவது வந்துட போறாங்கன்றவாரு. ஸோ எந்த கெஸ்ட்டும் வரக்கூடாதுன்னா உங்க வீட்டை நீட்டா வச்சுக்கோங்க, யாரும் வரமாட்டாங்க. இது நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல பண்ணுங்க. ஆனா எனக்கு அப்படி இல்லப்பா, எல்லாரும் வரணும். முதல்ல இந்த குட்டி வாளிக்கிட்ட இருந்து என் வீட்டையும் கிச்சனையும் காப்பாற்றணும். சேட்டை அதிகமா ஆயிடுச்சு சுட்டிக்கணமாக்கு.